வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்ல இருந்து துரை. இன்னைக்கு இந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆஹ் திருமண வாழ்க்கை. நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இப்ப இந்த ஒரு ஜாதகமும் திருமணம் ஆகலை, இன்னும் நாற்பது வயசு ஆகுது, திருமணம் தாமதம் ஆகிற ஒரு ஜாதகம் தான். பெரும்பாலுமே வந்து ஆஹ் பெற்றோர்கள் அந்த ஜாதகத்துல அதுல என்ன கொடுப்பனை இருக்குன்னு ஃபர்ஸ்ட் அந்த திருமணத்துக்கான வயது வரும்போது ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல ஆயிடுச்சு ஒரு ஆண்களுக்கு அப்படின்னா, அந்த ஜாதகத்துல திருமணத்துக்கான கொடுப்பனை எப்படி இருக்கு அப்படின்னு முன்னாடி தெரிஞ்சுக்கிறது நல்லது. நம்ம சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும், வீடு கட்டணும் அப்படிலாம் இருந்தது இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அது அந்த அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை எந்த வயசுல இவங்களுக்கு திருமணத்துக்கான நேரம் இருக்கு. ஒரு பெண் ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா ஒரு இருபது வயசுக்கு மேல, இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல எப்ப அவங்களுக்கு திருமணத்துக்கான கொடுப்பனை இருக்குன்னு ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அவங்க எல்லாம் படிச்சு முடிச்சு வேலைக்கு போனதுக்கு அப்புறம் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து திருமணத்துக்கு எப்படி பொண்ணு கேட்கணும், இப்போ திருமணம் பண்ணணும்னு பார்த்தா அந்த திருமணத்துக்கான கொடுப்பனையே முடிஞ்சிருக்கும். அந்த திருமணத்தை வந்து அவங்க அனுபவிக்கிற அந்த காலகட்டங்கள் அதுல வந்து தள்ளி போயிருக்கலாம், இன்னும் லேட் ஆகலாம். இல்லை அதுக்கப்புறம் பண்ணா அது வந்து பிரச்சனையா இருக்கலாம். இது போல அவங்க ஜாதகத்துல திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை ஒவ்வொரு பெற்றோர்களும் அவங்கவுங்க ஜாதகத்துல கொடுப்பனையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி வந்து அந்த வாழ்க்கையை அமைச்சிக்கிறது நல்லது அப்படின்றது தான் நம்ம முக்கியமா சொல்ல வரோம். எப்படி இந்த ஜாதகமும் அது போலதான். அவங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது, திருமணம் ஆகல. அவங்க ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்குன்னே அவங்க யாரும் எல்லாருமே நினைப்பது தானே. ஒரு பெண்ணை பெற்றவங்களா இருந்தாலும் சரி, ஒரு பையனை பெக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்க அந்த பெற்றோர்கள் நினைக்கிறது நம்மளோட ஒரு சிறப்பான இடத்துல நம்ம புள்ள போய் வாழணும் அப்படி ஒரு பெண்ணை ஒரு பெண் பெண்ணை பெற்றவங்க வந்து நினைக்கிற விஷயம் தானே. அப்ப அவங்க ஜாதகத்துல நம்மளோட வசதியான, நம்மளோட நாலேஜபிள் பர்சனா, நம்மளோட நல்லா படிச்சவங்களா அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அவங்க ஜாதகத்துல இருக்குதா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு ஏற்றபடி தேடனா பரவாயில்லைங்க. நம்ம ஜாதகத்திலே அதுக்குள்ள ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, காரகிரகம் செவ்வாயும் ஒரு பெண் ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இவங்களை விட பலமான இடத்துல போய் தேடவே கூடாதுங்க. ஓகேங்களா? இவங்களோட பலமான இடம் அமையணும்னு அந்த ஜாதகத்துல கொடுப்பனையில இல்லை. அப்படி அமைஞ்சாலும் பின்னாடி வந்து பலம் இழ இழந்து போயிடும் திருமணத்து திருமண வாழ்க்கைக்கு பிறகு. அதான் பிரிவினை ஆவறது, பிரச்சனையா இருக்கிறது, டைவர்ஸ் ஆகுறது, இப்படியே ஆயிடும். அதனால அவங்கவுங்க ஜாதகத்துல கொடுப்பனை என்னன்னு தெரிஞ்சுங்க. அதை பெற்றோர்கள், இதை பார்க்குற பெற்றோர்கள் பக்கத்துல இருக்கிற ஜோதிடத்துல போய் அந்த ஜாதகத்துல ஒரு ஆண்களா இருந்தா இருபத்தஞ்சு வயசுக்குள்ள எடுத்துப்பாங்க, பெண்களா இருந்தா இருபத்தி ரெண்டு வயசு தாண்டினோடனே போய் அந்த திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை எந்த காலகட்டத்துல செஞ்சா நல்லா இருக்கும், இல்லை இவங்களை படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிட்டு ஒரு இருபத்தாறு வயசுக்கு மேல செய்யற அமைப்பு இருக்கா பெண்களுக்கு, பசங்களுக்கு முப்பது வயசுக்கு மேல செய்யற அமைப்பு இருக்கா, முப்பது முப்பத்தொரு வயசுல செய்யற அமைப்பு இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லதுங்க. தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்காக நம்ம முயற்சி பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அந்த காலகட்டங்கள் கடந்து நம்ம செய்யும் போது அப்ப நம்ம சரியில்லாத நேரத்துல ஒரு நிகழ்வு வந்து நம்மளுக்கு வயசாயிடுச்சு, பையனுக்கு வயசாயிடுச்சு போகுது, பொண்ணுக்கு வயசாயிடுத்து போகுது அப்படின்னு நம்ம திருமணத்தை வந்து அப்படியே அவசர அவசரமா செஞ்சு இருக்கும்போது அது பிரச்சனையான நேரமா அமைஞ்சு போயிடும். ஓகேங்களா? அதனால திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை எப்படி இருக்குன்னு பாருங்க. கொடுப்பனையை பார்த்து நீங்க அவங்க ஜாதகத்துல இப்படிதான் அமைப்பு இருக்குன்னா அதுக்கு ஏத்தபடி வரனை எடுத்துக்கணும். நம்ம நாம இவ்வளவு வசதியா இருக்கோம், நம்ம பிள்ளைய இவ்வளவு படிக்க வச்சிருக்கோம், ஆஹ் இவ்வளவு அழகா இருக்கிறாங்க, நம்ம வீடு வசதி இவ்வளோலாம் நல்லா இருக்கு, அதுக்கு ஏத்தபடி நம்ம வரனை தேடணும் அப்படின்னு இல்லாம நம்ம ஜாதகத்துல அதுக்கான கொடுப்பனை, அதுக்கான அமைப்பு, அந்த மனைவி அப்படின்ற அமைப்பு இல்ல கணவர் அப்படின்ற அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு ஏத்தபடி நீங்க வரனை அமைச்சுக்கிறது நல்லது. அதுக்கு நீங்க பக்கத்துல இருக்கட்டும், நீங்க உங்களுக்கு தெரியாது, பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்கிட்ட காட்டி அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஏத்தபடி வரனை அமைக்கிறது தான் சிறப்பு. ஓகேங்களா? இப்படி அமையாததால நிறைய விஷயம், நிறைய அதுவும் கொடுப்பனையில இருக்கு அப்படின்னா அந்த திருமணம் பண்ணும் போதும் சரி, திருமணம் பார்க்கும் போதும் நீங்க முக்கியமா வந்து இப்ப நேத்து வந்து ஒரு ஜாதகம் திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆகி நாலு மாசம் நாலு மாசம் தான் ஆகுதுங்க. நாலு மாசம் சித்திரை மாசம் திருமணம் ஆயிடுச்சுங்க. சித்திரை மாசத்துல இருந்து ஆஹ் அவங்களுக்கு வந்து சித்திரை மாசம் திருமணம் ஆகி இப்ப பிரிவினையில இருக்காங்க, பிரச்சனை இல்லை. இப்ப ரெண்டு பேருக்குமே ஆறாம் இடத்தோட புத்தி நடக்குதுங்க. ரெண்டு பேர் ஜாதகத்துக்குமே ஆறாம் இடத்தோட புத்தி நடக்குது. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, பத்து பொருத்தம் இருக்கு, கட்ட பொருத்தம் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஓகே, நடக்கிற நேரம் தான் வாழ்க்கையை முடிவு பண்ணும். நடக்கிற அந்த தசாபுத்தி தான் நம்ம எப்படி வாழ போறோம் அப்படின்றத நிகழ்வுகளை முடிவு முடிவு பண்றதே வந்து தசாபுத்தி தான். அப்ப நடக்கிற நிகழ்வு, நடக்கிற நேரம் அப்படின்றது அந்த திருமண வாழ்க்கைக்கு சந்தோஷமான காலகட்டமா ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க. அந்த நடக்கிற நேரம் திருமணம் ஆனதுல இருந்து நடக்கிற ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷ காலமாவது அவங்களுக்கு வந்து நல்லா திருமண வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிற நேரம் நடக்குதான்னு பார்த்து நம்ம திருமணம் பண்ணி வைக்கணும். அந்த நேரம் குழந்தை பாக்கியத்துக்கான நேரமா இருக்குதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? திருமண வாழ்க்கைக்கு பிரிவினையை கொடுக்குற ஆறாம் இடம் பத்தாம் இடம்லாம் நடக்கக்கூடாதுங்க கண்டிப்பா. இப்ப இந்த இந்த நான் சொன்ன இந்த ரெண்டு ஜாதகத்திலையும் சித்திரை மாசம் திருமணம் ஆன ஜாதகம் ரெண்டு ஜாதகத்திலையுமே ஒண்ணுல வந்து ஆறாம் இடம் வேலை செய்யுது, ஒண்ணுல பத்தாம் இடம் வேலை செய்யுதுங்க. ஆஹ் அது இல்லாம கோச்சார ராகு கேதுக்கள் வந்து ஒண்ணு ஏழுல, அதாவது லக்னத்து மேலையும் ஏழாம் இடத்து மேலையும் போயின்னு இருக்கு பெண் ஜாதகத்துல. அப்ப இந்த அமைப்பு எல்லாமே வந்து அவங்களுக்கு இந்த காலகட்டத்துல பிரிவினையை கொடுத்துருக்கு. ரெண்டு பேரும் தனியா பிரிஞ்சு இருக்கிறாங்க. ஒருத்தவங்க சொல்றதை ஒருத்தவங்க ஏத்துக்க மாட்டாங்க, ஆஹ் ஒருத்தவங்க அனுசரிச்சு போறது கிடையாது. அது போல தன்மையில இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, கொடுப்பனையே பார்த்துக்கணும். இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படின்றது நீங்க இப்ப பார்த்தாலும் அந்த எத்தனை ஒரு எட்டு பொருத்தம் இருக்குன்னா இப்ப பார்த்தாலும் எட்டு பொருத்தம் தான். இந்த ரெண்டு ஜாதகத்தையும் ஒரு வயசுல போய் பார்த்தாலும் அதே எட்டு பொருத்தம் தான் இருக்கும்.
எழுபது வயசுல பார்த்தாலும் அதே எட்டு பொருத்தம் இருக்கும். அந்த பொருத்தம் அப்படின்றது எப்பயுமே மாறாதுங்க. ஓகேங்களா? அந்த கட்ட பொருத்தம் அப்படின்றது ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட சேரும்போது அனுசரிச்சு போறாங்களா, ஒருத்தவங்க குணம் ஒருத்தவங்களோட ஏத்துக்க முடியுதா அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது போல அதை விட முக்கியமானது தசாபுத்தி. தசாபுத்தி தான் நம்ம நடக்கிற, அதாவது நம்ம அனுபவிக்கிற சம்பவங்களை சொல்லுது. தசாபுத்தியும் கோச்சாரமும் தான். அப்ப தசாபுத்தி நடக்கிற தசாபுத்தி அவங்களுக்கு அந்த எந்த சம்பவத்துக்கு கேட்கறாங்களோ அதுக்கு சாதகமான இடத்துல இருக்குதா, அந்த கிரகம் கோச்சாரத்திலையும் அந்த இடத்துக்கு சாதகமா போயிட்டு இருக்கா அப்படின்னு பாக்கணுங்க. இந்த தசாபுத்தி நல்லா இருந்து கோச்சாரம் சரியில்லை, அந்த அந்த அவங்க கேட்கிற அந்த திருமண வாழ்க்கைக்கோ இல்ல வீடு வீடு கட்டுறதுக்கோ இல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ சரியான இடத்துல போகலாம் அப்படின்னா அப்ப நீங்க செய்யக்கூடாது. அந்த காலகட்டத்துல இதை செய்ய வேணாங்க, இந்த தசா கோச்சாரம் வந்து மாறட்டும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதனால அது அந்த தசாபுத்தி கோச்சாரம் அப்படின்றதுதான் முழுசா நம்ம எடுத்து ஆஹ் முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது. எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் ஜாதகத்துல அந்த திருமண பொருத்தத்துக்கு குறிப்பா வந்து ஜாதக பொருத்தம் இருக்கு, கட்ட பொருத்தம் இருக்கு, ஓகே கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லாம நடக்கிற நேரம் அவங்களுக்கு திருமண வாழ்க்கைக்கு சந்தோஷத்தை கொடுக்குதா, ரெண்டு பேருக்கும் இருக்குதான்னு பார்த்து சொல்றது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? இப்ப இந்த ஜாதகத்துல நம்ம கொடுக்குற இந்த ஜாதகத்துல ஆஹ் திருமணம் தாமதம் ஆயிடுச்சு, அதுதான் பார்க்கிறோம். ஸ்கிரீன்ல தெரியுது பாருங்க இந்த ஜாதகம். இந்த ஜாதகம் வந்து சாரி இது இல்ல.
ஜாதகம் எடுக்கிறேன், மாத்தி எடுத்துட்டேன். இந்த இந்த ஜாதகம் தான்.
சரி, ஓகே. ஆஹ் இது அந்த கீழே படம்லாம் தெரியுது, தெரியாம வரணும்னு பார்த்தேன், அதுதான். ஓகே, இந்த ஜாதகம் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பிறந்த ஜாதகம். இன்னும் திருமணம் ஆகல. இப்ப இவர் ஜாதகத்துல கொடுப்பனையை பாருங்க. கொடுப்பனை அப்படின்னு பார்க்கும்போது லக்கணம், லக்கணமே விரிச்சு, அதாவது ஆஹ் மகர லக்கணம், லக்னாதிபதி பாதகத்துல இருக்கிறாரு. லக்கணத்துக்கு ஏழாம் இடம் சந்திர பகவான். சந்திரன் எதுல இருக்காரு? சந்திரன் வந்து அஸ்வினி சாரத்துல இருக்காரு. சந்திரன் பாருங்க, மேசத்துல அஸ்வினி சாரத்துல இருக்கிறாரு. ஓகேங்களா? அவரு அவர் யாரு கூட சேர்ந்து இருக்கிறாரு? ராகு கூட சேர்ந்து இருக்கிறாரு. ஓகேங்களா? இந்த அமைப்பு எல்லாமே, இந்த அமைப்பு வந்து இவருக்கு தான் பாருங்க, இதுல கொடுப்பனையில வந்து ஏழாம் அதிபதியும் வந்து கேது சாரம் வாங்கி ராகு கூட சேர்ந்து இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப இந்த அமைப்பிலே வந்து ஏழாம் இடத்துக்கு ஒரு பலமான கொடுப்பனை இல்லை. அப்ப ஏழாம் இடம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி சந்திரன் வந்து கேது சாரம் வாங்கிட்டாரு. கேது சாரம் வாங்கி ராகு கூட இருக்கிறாரு. அப்ப கொடுப்பனை பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சொந்த ஜாதிகள் அமையறதுக்கான வாய்ப்பு இல்லை. இல்ல வேற ஏதாவது வெளி மாநிலத்துல இல்ல வேற மொழி பேசுறவங்க அப்படியே அமைச்சிக்கலாம். இல்ல ஆஹ் இப்ப வந்து இப்ப வயசு இப்படி ஆயிடுச்சு. இவங்க வந்து இருபத்தஞ்சு வயசுல இருபத்தி எட்டு வயசுலயே பாக்கல, இப்ப நாற்பது வயசு ஆயிடுச்சு. அப்ப இந்த ஜாதகத்துல வந்து சந்திரன் வந்து ராகு கூட வேற இருக்கு. ஏதாவது வந்து திருமணம் ஆனவங்களோ, திருமணம் ஆகி பிரிஞ்சவங்க, இல்ல ஒரு குழந்தை இருக்கிறவங்க அப்படி கூட அமைச்சிக்கலாம் இவங்க. அப்படி இவங்க ஜாதகத்துல திருமண வாழ்க்கை அப்படின்றது ஏழாம் இடம் அப்படின்றது பலமா இல்லை, பலவீனமா இருக்கு. அப்ப இவங்க வந்து இவர் என்னன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாரு, நிறைய நல்லா சூப்பரா வீடு கட்டி இருக்கிறாரு, நல்லா காசு பணம் வச்சிருக்கிறாரு. இப்ப அவங்க அதுக்கு ஏத்தபடியே இவர் வந்து அங்க பாருங்க, இவருக்கு வந்து சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்குங்க. இவருக்கு பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்னு இருக்கிறாரு. ஆனா இவங்க உள்ள உறவுகள், இவங்க அம்மாவும் சரி, இவங்க மாமா, இவங்க எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏன் உனக்கு எல்லாம் பொண்ணு கிடைக்கும்டா, சூப்பரா பொண்ணு கிடைக்கும், நீ இது அது போல வந்து ரெண்டாவதா, அதாவது திருமணம் ஆகி பிரிஞ்சவங்களோ ஒரு குழந்தை இருக்கிறவங்களோ திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கிறவங்களோ வேணாம் அப்படின்னு சொல்றாங்களாம். இப்ப இவங்க ஜாதகத்துல அப்படிதான் இருக்கு. ஏழாம் இடம் வந்து ஏழாம் இடத்து சந்திரன் வந்து கேது நட்சத்திரத்துல ராகு கூட சேர்ந்துதான் இருக்குங்க. அப்ப இவங்களுக்கு அப்படி ஒரு அது இப்ப வயசு நாற்பது ஆயிடுச்சு, இன்னும் வந்து ஃப்ரெஷ்ஷா கிடைக்கணும்ன்ற அமைப்பு இவங்க ஜாதகத்துல. அப்படி ஏதாவது பாதிக்கப்பட்டவங்கள தான் இவங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க கேட்காமயே இந்த பத்து வருஷத்தை அப்படியே ஓட்டிருக்கிறாங்க. இவர் முப்பது வயசு வரைக்கும்னா ஓகே, அதுக்கப்புறம் இன்னும் இப்படியே கிடைக்கும், புதுசா கிடைக்கும் அப்படின்றதே அப்படின்னே இவங்க கிட்ட சொல்லி இவர் இவருடைய திருமண வாழ்க்கையை வீணாக்கிட்டாங்க. அப்ப இப்ப ஏதாவது பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்னு இன்னமும் அவங்க வீட்டுல போய் நம்ம இப்படிதான் சொன்னோம், இது போல ஏழாம் இடம் நம்மளுக்கு கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு, உங்க அளவுக்கு வசதி வாய்ப்போ அமையணும் அப்படின்னு அவசியம் இல்லை.
ஏதாவது வந்து குறை இருந்தா கூட அது போல எடுத்துங்க. குறைன்னா இப்படிதான் திருமணம் ஆகி பிரிஞ்சிருக்கலாம், டைவர்ஸ் ஆயிருக்கலாம், அது போல ஒரு குழந்தையோட இருக்கிறது அப்படிதான். ஏன்னா நாற்பது வயசுக்கு மேல ஃப்ரெஷ்ஷா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. நாற்பது வயசு ஆயிடுச்சு. அதனால ஒரு முப்பது, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற பெண்ணா இல்ல முப்பது வயசுக்கு மேல இருக்கிற பெண்ணா தான் நீங்க அமைச்சிக்கணும் அப்படின்னு சொன்னோம். அவங்க வீட்டுலதான் இது போல ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க மறுநாள் அவங்க மாமாவை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க மாமா கிட்டையும் நம்ம சொல்லியிருக்கிறோம், ஏழாம் இடம் இங்க வந்து பலமா பாதிக்கப்பட்டிருக்குங்க. இப்ப இந்த வயசுல வந்து ஃப்ரெஷ்ஷா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு, இருந்தா பரவாயில்ல. அப்ப முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு ஒருத்தவங்க திருமணம் ஆகாம இருக்கிறாங்க அப்படின்னா அது போல இருந்தா கூட நீங்க எடுத்துக்கலாம். லேட்டா திருமணம் ஆகிற பொண்ணு ஓரளவு ஜாதகத்தை பார்த்து குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குதான்னு பார்த்து எடுத்துக்கலாம். ஆனாலும் இவருக்கு வந்து அந்த அமைப்பு கிடையாது. அதனால வந்து கொடுப்பனை இந்த ஜாதகத்தை நம்ம சொன்னது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல இப்படிதான் ஏழாம் இடம் எப்படி இருக்கு, அந்த கணவர் அப்படின்ற இடம், திருமண வாழ்க்கை அப்படின்ற இடம் எப்படி இருக்கு, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்றபடி நம்ம எந்த காலகட்டத்துல திருமணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்து எடுத்துக்கணும். இப்ப ஏழாம் அதிபதி சந்திரனோட சாரத்துல கிரகம் இருக்குதான்னு பாருங்க. ரோகிணி அஸ்தம் திருவோணத்துல ரோகிணி அஸ்தம் திருவோணத்துல கிரகமே இல்லை பாருங்க. அப்ப ஏழாம் இடத்து வேலையை செய்ய அந்த கிரகத்தை விட்டா வேற ஆள் கிடையாதுங்க. ஓகேங்களா? இப்ப சந்திர தசை தான் அவருக்கு நடந்துட்டு இருக்கு. சந்திர தசை முடிகிற தருவாயில இருக்கு. அப்ப இந்த சந்திர தசையில கடைசி புத்தி இப்ப இப்ப வந்து ஆஹ் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, இப்ப நீங்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த சந்திர தசையே தான் இப்ப நடக்குதுங்க. அதனால பெரும்பாலுமே நம்ம ஜாதகத்துல என்ன கொடுப்பனை இருக்கு, பெரும்பாலுமே ஒரு நிகழ்வு தாமதம் ஆகுதுன்னா அந்த அந்த சாரம் வாங்கின கிரகத்தோட புத்தி இல்ல அந்த சார அந்த கிரகத்தோட புத்தி வர வரணும், இல்ல அந்த கிரகத்தோட சாரம் வாங்கின கிரகத்தோட புத்தியாவது வரணும். அந்த கிரகத்துக்கு எந்த கிரகமே சாரம் கொடுக்கல. சந்திரன் சாரத்துல எந்த கிரகமே இல்ல. ரோகிணி அஸ்தம் திருவோணத்துல எந்த கிரகமே இல்லை. இங்க பாருங்க, ரோகிணிலையும் இங்க இல்ல, அஸ்தத்திலையும் இல்ல, திருவோணத்திலையும் இங்க எதுவுமே இல்ல. அப்ப இவருக்கு அந்த ஏழாம் அதிபதி சாரத்துல ஏதாவது கிரகம் இருந்தா தானே அவரு செய்வாரு. அல்ல ஏழாம் அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்காரு? கேது சாரம். கேது சாரத்துல என்னென்ன நட்சத்திரம் எந்தெந்த கிரகம் இருக்கு பாருங்க. கேது சாரத்துல ஆஹ் சூரியன் சாரி சந்திரன் இருக்கிறாரு, செவ்வாய், சந்திரனும் செவ்வாய் தான் இருக்கு. இப்ப இந்த செவ்வாய் புத்தியும் இந்த சந்திர திசையில ஆஹ் இப்ப செவ்வாய் புத்தி நடக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு கிரகம் தான் இவங்களுக்கு வேலை. சந்திரன் ஒரு திருமணத்தை கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா செவ்வாய் திருமணத்தை கொடுக்கணும். இந்த ரெண்டு திருமணம் இந்த கிரகம் தான் திருமணத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு. இல்லைன்னா ராகு, ராகு அஸ்வினில இருக்கு பாருங்க. இந்த ராகு வந்து ஏன்னா ஏழாம் அதிபதி அதிபதியோட சாரம் வாங்கணும், இல்ல ஏழாம் அதிபதி என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த கிரகத்தோட சாரம் வாங்கணும். ஓகேங்களா? அப்ப அது திருமணத்தை கொடுக்கும். அந்த கிரகம் கோச்சாரத்துல எங்க இருக்குன்னு பார்த்து அது வந்து எட்டுல இருக்கிறாரு. ஆனால் இந்த இந்த சந்திர திசையில இவருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனால் நம்ம இதுல இந்த ஜாதகத்துல நம்ம சொல்ல வந்தது, ஒரு நிகழ்வு நடக்கல தாமதமாகுதுன்னா அந்த அதிபதியோட சாரத்துல கிரகமே இல்லாம இருக்கிறது. ஓகேங்களா? அந்த பாவம் இயங்காதாங்க, இயங்காதுங்க. அது போல வந்து அந்த அதனுடைய தசாபுத்தி ஏதாவது பக்கத்துல வந்தா தானே உடனே அடுத்தடுத்து நடக்கும். அதுக்கான ஆப்ஷன் இல்லை. அதே போல இவங்க கொடுப்பனையும் தெரிஞ்சுக்கல, கொடுப்பனை என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கல. இந்த சந்திர தேசையில சந்திர புத்தி வந்திருக்கும், சந்திர தேசையில செவ்வாய் புத்தி வந்திருக்கும், செவ்வாய் முடிஞ்சு ராகு புத்தி வந்திருக்கும். சந்திர தேசை ஆரம்பத்திலே இவங்க திருமணம் பண்ணியிருக்கலாம். ஆனா அந்த சந்திர தேசை ஆரம்பத்துல அவங்க அதை விட்டுட்டு இப்ப சந்திரன்ல சந்திரன், சந்திரன்ல செவ்வாய், அடுத்தது செவ்வாய் ராகு, இந்த மூணு கிரகமே அடுத்தடுத்து திருமணத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல போன திசையில இதுக்கு முன்னாடி வந்த சூரியனோட திசையில வந்து வந்திருக்கலாம். அதனால அதெல்லாம் ஆப்ஷனை விட்டுட்டு பின்னாடி இப்ப வருத்தப்படுறாங்க. அதனால கொடுப்பனை ஒவ்வொரு தகப்ப அதாவது பெற்றோர்களும் நம்ம ஜாதகத்துல என்ன திருமண வாழ்க்கையோட கொடுப்பனை என்ன இருக்கு, எப்படி வரனை அமைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்து இவங்க அமைச்சிக்கிறது நல்லது. ஓகேங்களா? இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதி சந்திரன் அஸ்வினியில போயிருக்காங்க. அவரு ராகு கூட சேர்ந்துட்டாரு. அந்த சுக்கிரன் ராகு சேர்க்கை அப்படின்றதும் பொதுவா சுக்கிரன்றது மனைவி அப்படின்றதால திருமண வாழ்க்கை பாதிப்பு அப்படின்னு சொல்லுவோம். திருமண தாமதமாகிறது இந்த சுக்கிரன் ராகுவும் ஒரு காரணம். அது இல்லாம அது கடந்து போயிடுச்சு, அதனால பெரிய காரணம் இல்லை. ஆனாலும் ரெண்டாம் இடம் ரெண்டாம் இடத்து அதிபதி பாதகத்துல போயிட்டாரு, ரெண்டாம் இடத்துல ஆறாம் அதிபதி இருக்கிறாரு. இப்படி அந்த நம்ம திருமணத்துக்கான அந்த பாவங்கள் எல்லாமே இதுல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த ஜாதகம் வந்து திருமண வாழ்க்கை அப்படின்றது தாமதம் ஆயிடுச்சு. இந்த ஜாதகம் போட்டதுக்கான காரணம் கொடுப்பனையை தெரிஞ்சுக்கிட்டு பெற்றோர்கள் திருமண வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு தான். கொடுப்பனை முடிஞ்ச உடனே இன்னும் ஆகலை இன்னும் ஆகலை நாங்களும் ரெண்டு வருஷமா பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு இல்லாம எந்த காலகட்டத்துல திருமணம் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். அதாவது எந்த ஒரு ஜாதகத்திலும் நீங்க எந்த நிகழ்வுக்கு பார்த்தாலும் அந்த நிகழ்வுக்கான கொடுப்பனையே பாருங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல ஆஹ் நீங்க இதுல இதுல வந்து திருமண வாழ்க்கை பாதிப்பு அப்படின்னா இந்த ஜாதகத்துல திருமண வாழ்க்கை பாதிப்புக்குன்னா எவ்வளவு நிறைய காரணங்கள் சொல்றோம். அந்த இடம் திதி சூன்யம் ஆயிடுச்சு, அந்த இடம் பா அந்த இடம் வந்து வக்கர கிரகம் ஆயிடுச்சு, அது வந்து நீசம் ஆயிடுச்சு அப்படின்னு காரணங்களை சொல்றோம். ஆனா நடந்த தசாபுத்தியை வரிசலா பார்த்துட்டு வாங்க. தசாபுத்தி அந்த நிகழ்வுக்கு சப்போர்ட் பண்ணலன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைல்ல. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம இந்த காரணம்ல இந்த ஜாதகம் உள்ள இந்த இந்த காலகட்டத்துல பிறந்த எல்லாருக்கும் அந்த அதே மாதிரி கிரக அமைப்பு தானே இருக்கும். இதே ஏழாம் அதிபதி அந்த அஸ்வினில இருக்கலாம்ல. அப்ப எல்லாருக்குமே திருமணம் ஆகாம இருக்குதா அப்படின்னா அவங்க ஜீன்ல அவங்க ஜீன்லயே வந்து திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. ஓகேங்களா? திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. அது முன்னோர்கள் வழி கர்மாவா வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும் அந்த ஜாதகத்துல. அதனால ஆஹ் எப்பயுமே வந்து ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் போது கொடுப்பனையும் அவங்க முன்னோர்கள் வழியில அந்த கர்மா இருக்குதான்னு பார்த்து அதையும் வந்து அவங்களுக்கு வழிகாட்டிட்டு இதை வந்து இப்படி இருக்கு, பாதிக்கப்பட்டிருக்கு, நீங்க ரொம்ப வந்து எதிர்பார்ப்பு இல்லாம பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஜாதகம் பயன்படும். நம்ம ஜோதிடம் தொடர்பா நிறைய வகுப்புகள் ரெக்கார்டிங் வகுப்பாகவே இருக்கு டெலகிராம்ல. ஒரு ஜாதகத்தை பார்த்து எப்படி ஈஸியா பலன் சொல்லலாம் அப்படின்ற வகுப்புலாம் நம்ம எடுத்திருக்கிறோம். அது நிறைய முறையில இருக்கு. உங்களுக்கு வகுப்பு தேவைப்படுற பட்சத்துல நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு ஐநூத்தி ஐம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. ஏதாவது உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னாலும் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவுல சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. வாழ்க வளமுடன்.